4/10/2025 ஒரு மண்டல கால மகா கந்தசஷ்டி விரதத்தின் 25வது நாள். தினம் ஒரு திருப்புகழ் அப்படிங்கிற வரிசையில் நம்ம இப்போ பார்க்க இருக்கின்ற திருப்புகழ் சமுதாயத்திற்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு திருப்புகழ். இந்த திருப்புகழை நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் திருமணம் கடந்த உறவுகள், திருமணம் கடந்த வேறு தொடர்புகள், மனதிலே எழக்கூடிய அதீதமான காம எண்ணங்கள், தீய பழக்கங்கள் இவையெல்லாம் ஒழிந்து நல்வாழ்வை murugan அருள்வார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இதை அந்த குறிப்பிட்ட நபரே தான் பாடணுமா அப்படின்னா அப்படி அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு தீய செயலை செய்கிறவங்களுக்கு அந்த செயல் தான் சொர்க்கம் போல தெரியும். அவங்க எப்படி இதை ஒழியணும்னு பாடுவாங்க? அப்போது அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேற யாராவது முருகப்பெருமானை வேண்டி இந்த திருப்புகழை பாராயணம் செய்தால் நிச்சயமாக பலனளிக்கக்கூடிய அற்புதமான திருப்புகழ். அது என்ன திருப்புகழ் அப்படின்னா, கார் உலாவும் குழற்கும் கூரிதான விழிக்கும் காதல் பேணும் நுதற்கும் கதிர் போலும் காவிசேர் பவளத்தின் கோவைவாய் இதழுக்கும் காசு பூணும் முலைக்கும் கதி சேரா நேரிதான இடைக்கும் சீதவாரம் நகைக்கும் நேர் இலாத தொடைக்கும் சதி பாடும் நீதமான அடிக்கும் மால் உறாத படிக்கும் உன் நேயமோடு துதிக்கும் படிபாராய் பாரமேறு வழைக்கும் பாணியர் சடையில் செம்பாதி சோமன் எருக்கும் புனைவார் தம் பாலகா என நித்தம் பாடு நாவலர் துக்கம் பாவநாசம் அறுத்து இன்பதம் ஈவாய் சோரி வாரி இடச் சென்று ஏறி ஓடி அழல் கண் சூலகாளி நடிக்கும் படி வேலால் சூரர் சேனைதனைக் கொன்று ஆரவாரம் மிகுத்து என் தோகை வாசி நடத்தும் பெருமாளே. இந்த திருப்புகழை தொடர்ந்து பாராயணம் செய்து வந்தால் மனதிலே எழக்கூடிய அதீதமான காம சிந்தனைகள், தீய எண்ணங்கள், திருமணம் கடந்த தொடர்புகள், திருமணம் தாண்டிய உறவுகள், முறையற்ற உறவுகள் இவை அனைத்தையும் கட்டுப்படுத்தி நமக்கு நல்ல ஒரு வாழ்வை அருளக்கூடிய அற்புதமான திருப்புகழ் இது. முருகப்பெருமானுடைய அருளால் அனைவருக்கும் நல்லதே நடக்க வேண்டும்.